ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் thiraioorpaarvai. நான் உங்கள் அபிமான விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு திரை ஒரு பார்வையில நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன திரை பிரபலம் தான். யாரு அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம komaapatti தான். ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு எல்லாரும் komaapatti பக்கத்துல இழுத்துட்டாரு. உட்ரா வண்டியா அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து komaapatti கூமாப்பட்டின்னு ஸ்டேட்டஸ் வச்சாங்க. என்னடா komaapatti அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம தோட thangabandi தான் வந்துட்டு ஃபேமஸ் ஆக்கியிருக்காரு.
ஏங்க சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி ஃபீலா இருக்குங்க.
உண்மையிலேயே பேருக்கேத்த தங்கமான மனசு கொண்ட பாண்டி.
உங்க komaapatti எப்படி மாறிட்டேனே, நான் எப்படி இருக்கேன்?
அவரை சுத்தி இருக்கிறவரை சந்தோஷத்தால மனசை நிரப்பக்கூடிய ஒரு தங்கமான மனிதன்.
என்னை பார்க்க எப்படி இருக்கேன்? தமன்னா மாதிரி இருக்கணும், அனுஷ்கா மாதிரி இருக்கணும், சிம்ரன் மாதிரி இருக்கணும்.
இன்னைக்கு singlepasangala வந்துட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாரு. உண்மையிலேயே அவரை பத்தி சொல்வதற்கு நிறைய இருக்கு, நிறைய நிறைய இருக்கு.
பிரின்ஸ் இளவரசன் மாக்கியவெல்லி சொல்றாரு, நீ எதை அதிகமாக வெளிப்படுத்துறியோ அதுதான் உனக்கு காப்பாற்ற முடியும். ஸோ உன்னோட இலக்குகளை வெளியே சொல்லாத அப்படின்றாரு.
உண்மையிலேயே இந்த வீடியோ கூமாப்பட்டிக்காக மட்டும் இல்ல,
என்னை பொறுத்தளவுக்கு நான் இலக்குகளை வெளிப்படுத்த மாட்டேன், அறிகுறிகள் வெளிப்படும். அதை நீங்க பார்த்து நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க என்ன சொல்ல வரான், எங்க போறான்னு.
வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் இவருடைய கதை ஒரு மாபெரும் பாடம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது இவருக்குன்னு ஒரு சிக்னேச்சர் இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல, அந்த வார்த்தை தான். எங்க komaapatti ஒரு ஐலாண்டுங்க அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி எங்க அப்படின்னு ஒரு இழு இழுப்பாரு. ஆக்சுவலி பல பேர் மத்தியில அவருடைய இந்த வார்த்தை வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எல்லாரும் ரீல்ஸ் போட ஆரம்பிச்சாங்க அவங்கவுங்க ஊரை. ஏங்க தென்காசிக்கு வாங்க, திருநெல்வேலிக்கு வாங்க, தூத்துக்குடிக்கு வாங்கன்னு ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய ஊரை அவருடைய ட்ரெண்ட்ல போட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் வந்துட்டு அப்படி ஈர்த்த ஒரு வார்த்தை, ஒரு குரல், அவருடைய குரல். உண்மையிலேயே அதை நான் இந்த இடத்துல பதிவு செய்தே ஆக வேண்டும்.
புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு புத்தகமாக ஒரு நூலகம் இருந்தால் ரொம்ப நல்லது.
நான் இவரை சாதாரண ஒரு ஆளு நினைச்சிட்டேன் முதல்ல. அது என்னுடைய தவறுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு ஹிட்லர் ரொம்ப பிடிக்கும். தனிப்பட்ட ரீதியா அவர் செய்த யூத படுகொலை மட்டும்தான் எனக்கு பிடிக்காது.
இவருக்கு அரசியல்னா ரொம்ப பிடிக்குங்கிறார். அது மட்டும் இல்ல, உலக அரசியலா அத்துப்படியா வச்சிருக்காரு.
மற்ற எல்லாமே அவர் ஜெர்மனியா எந்த அளவுக்கு நேசிச்சாரு, ஜெர்மனி எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக நான் உயர்த்தினா ரொம்ப பிடிக்கும்.
ஹிட்லருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறாருங்க.
எனக்கு ஹிட்லர் அவனோட வைராக்கியம், அவனோட தேசப்பற்று, அவனோட உறுதி அது எனக்கு இருக்கு.
நிறைய பேருக்கு இந்த மீடியாலாம் வரணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் புத்தக வாசிப்புங்கிறது எனக்கு தெரிஞ்சு எத்தனை செலிபிரிட்டிஸ்க்கு இருக்குதுங்கிறது ஒரு கேள்விக்குறி, சரிங்களா? அப்படியே இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு அரசியல் பின்னணி ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஆனா வளர துடிக்கக்கூடிய இவர் இந்த அளவிற்கு மக்களை சம்பந்தப்பட்டு, அரசியல் சம்பந்தப்பட்டு, உலகம் சம்பந்தப்பட்டு எல்லா புத்தகத்தையும் வாங்கி அடுக்கி வச்சிருக்காரு. டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு இவர் எக்ஸாம் எழுதியிருக்காரு. அந்த எக்ஸாம்ல கூட ஒரு மார்க்ல அவர் போலீஸ் ஆகக்கூடிய அந்த தகுதி இழந்துட்டாரு. பிறகு வந்துட்டு தேவையில்லாம அவர் மீது ஒரு எஃப்ஐஆர் போட்டதாக சொல்லப்படுது. அவருடைய சகோதரர் ஒருத்தர் மீது உள்ளக்கூடிய கேஸ் இவர் மேல விழுந்து இன்னைக்கு வரைக்கும் அது கேஸும் வீடுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்காராம். நிறைய விஷயம் தங்கப்பாண்டியை பத்தி பேசிக்கிட்டே போகலாம். அவங்க அம்மா ரொம்ப வேதனையோடு இப்ப அவன் போலீஸ் ஆயிருந்தா 4 வருஷம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு தாயினுடைய தவிப்பு புரியுது.
ஒரு மாசம் பைத்தியமா இருந்தியா? அப்படி போலீஸ்ல
போலீஸ்ல வெறி பிடிச்சி அலைஞ்சேன்.
ஓவராலா ஒரு மாதிரி போயிருச்சு.
அவங்க அப்பா வந்துட்டு வைவாராம், இப்படியே திட்டிகிட்டே இருப்பாராம், என்னடா இவன் உருப்பட மாட்டேங்கிறான் சுத்துறான்னு. அம்மா வந்து எதிர்த்து நின்று தாய் இல்லையா, மவனை விட்டு கொடுக்காம பேசியிருக்காங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே கூமாப்பட்டியை பத்தியும் அதை ட்ரெண்ட் பண்ணி விட்ட தங்கப்பாண்டியை பத்தி பேசுறாங்கன்னா நிச்சயமா வந்துட்டு அதற்கு முழு முழு காரணம் அவன் தான். அது மட்டும் இல்ல, அரசே வந்துட்டு அந்த ஊரினுடைய நலத்திட்டத்துக்காக 10 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு அப்படின்னா தன் ஊரை அரசிற்கு எடுத்து சென்றிருக்கிறார். முதலமைச்சரே வந்துட்டு அந்த ஊருக்கு வந்துட்டு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றாங்கன்னா சாதாரண விஷயம் இல்ல.
நீ என்னவாக விரும்புகிறாயோ அதை இப்பொழுதே அடைந்து விட்டதாக திரும்ப திரும்ப உன்னை நீயே ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வைக்கிறது.
ஒரு தனிப்பட்ட மனிதன் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
நான் I am biggest man, I am rich, I am healthy, I am success அப்படிங்கும்போது இந்த சிந்தனை போகும்பொழுது தேவையில்லாத சிந்தனை போக மாட்டோம்.
உணவு சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தை அவர் பதிவிட்டதை பார்த்துட்டு அசந்துட்டேங்க.
என்னோட உணவை நான் தான் தேர்ந்தெடுக்கிறேன். உங்க விருப்பம், நீங்க கறி சாப்பிடலாம், சைவம் எதுனாலும் உங்க விருப்பம்.
என்ன அப்படின்னா, என் உணவு என் உரிமை, நான் சாப்பிட்றேன், நான் எப்படி வேணாலும் சாப்பிடுவேன், எனக்கு நான்வெஜ் பிடிச்சா அதை சாப்பிடுவேன், வெஜ் பிடிச்சா அதை சாப்பிடுவேன்.
என்னோட உணர்வை நானே கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டேன்.
கூடிய அந்த கருத்து இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல், ஹேண்ட்ஸ் ஆஃப்.
தன்னோட உணர்வை யாரு கட்டுப்படுத்த தெரியலையோ அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிடுவாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருடைய திறமையை நான் வந்துட்டு குறைச்சி எடை போட்டுட்டேன். முதல்ல அதற்கு நான் மன்னிப்பு கேட்கணும்.
நீங்க வாழ்க்கையில எந்த இடத்துக்கும் போகலாம். உங்களுக்கு தேவை வைராக்கியம், சுய கட்டுப்பாடு, தன்னம்பிக்கை இருந்தா.
ஏன் அப்படின்னா இந்த அளவிற்கு ஒரு திறமையும் ஒரு புலமையும் ஒரு ஆளுமையும்.
ஹிட்லரோட மெயின் கப் புக்கையும் படிச்சு பார்த்தேன். மெயின் கப்ல போட்டிருக்கு பிரச்சார யுக்தின்னு போட்டிருக்கு.
அறிவுரை சொல்லும் போது அவருடைய அந்த ஃபேஸ் அப்படியே மாறிடுது. இப்போ வடிவேல் வந்துட்டு காமெடி பண்ணும்போது காமெடி பண்ண தோணும், அவர் அழுதா நம்மளையும் அழுவ தோணும். இப்போ வடிவேலா இருக்கட்டும், கோவை சரளாவா இருக்கட்டும், மனோரமாவா இருக்கட்டும், அவங்களாம் அப்படி சிரிச்சுக்கிட்டே நம்மளை சிரிக்க வைப்பாங்க. திடீர்னு அதே சீன்ல அழுகக்கூடிய ஒரு சீன் வரும்போது நம்ம மனசு அப்படி மாறிடும். ஸோ அந்த கதாபாத்திரத்தை அப்படியே மனசுக்குள்ள கடத்தக்கூடிய அந்த வலிமை இருக்கும் இல்லையா, அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறைந்த ஆட்கள் தான் சினி இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. கூமாப்பட்டியும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். நிறைய விஷயங்கள் komaapatti கிட்ட இருக்கு, நிறைய திறமைகள் இருக்கு.
நான் நினைச்சேன்னா தமிழ்நாடவே வேர்ல்டு முழுக்க ஃபேமஸ் ஆகிடுவேன்.
நிறைய பேர் வந்துட்டு அவரை வாழ்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எல்லா கமெண்ட்ஸுமே அவரை புகழ்ந்துகிட்டு தான் இருக்குதே தவிர தப்பி தவறி கூட அவரை திட்டினதா நான் பார்க்கல. இருக்கலாம், தேடி பார்த்தோன்னா ஒரு வீடியோல 2000 3000 கமெண்ட் இருக்குன்னா அதுல 2-3 கமெண்ட் மேபி அவரை திட்டி இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த 2-3 கூட நம்ம தேடி தான் பிடிக்கணும். அந்த அளவிற்கு அவரை எல்லாரும் புகழ்றாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது, ஆச்சரியமாவும் இருக்குது. நல்லவங்கள மக்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நினைக்கும் போது சாரிங்க, என்னைய மீறி அடிக்கடி குசும்பு வெளியே வந்துருது. இல்ல உண்மை அப்படித்தானே, நல்லவங்களை நம்ம என்னைக்கு நம்ம ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்ல பையனா இருக்கிறான், தங்கமான பையனா இருக்கிறான், தன் மண்ணுக்காக தன் மண்ணினுடைய உரிமைக்காக நிற்கக்கூடியவனா இருக்கான், மனசளவுல குழந்தையா இருக்கான், ரொம்ப தங்கமா பேசுறான். உன்னுடைய பேச்சு, அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாத்துக்குமே அது நல்லா பிடிச்சிருக்கு. இல்ல கமாண்ட்ல ஒருத்தர் சொல்றாரு, அந்த பகுதி மக்களே komaapatti thangapandi வந்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏ ஆக்கணும் அப்படின்னு சொல்றாங்களா. அந்த அளவுக்கு அவர் ஃபேமஸ் ஆயிட்டாரு பாருங்க. ஒரு எம்எல்ஏ ஆக போறான், ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை ஒருத்தர் பதிவிடுறாருன்னா அப்ப எத்தனை பேர் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா இந்த அளவிற்கு ஒரு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நல்ல பர்சன்னா ரொம்ப கம்மி தானே.
பாரத பிரதமர் மோடி சொல்றோம்ல, ஒரு டீ வித்த நபர்னு சொல்றாங்க, எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆக முடிஞ்சுச்சு?
உண்மையிலே நீங்க எம்எல்ஏ இல்ல, அதற்கு மேலே ஆகலாம், மக்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும், சாந்தினி
ஐலாண்டுக்கு யாரெல்லாம் கூட்டு போறீங்க நீங்க? எல்லாரையும் வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க தனியா ரெண்டு பேர் போறீங்களா?
என்னப்பா என்ன நடக்குதுங்க,
சென்னைக்கு வந்திருக்கேன், நவம்பர் மாசம் போவேன்.
என்ன அப்படிதான் இருந்தது.
நானும் என் சாந்தினியும்.
ஓ,
என்னடா யாரும் ரொம்ப ஓவரா கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஒண்டி வீரன் நானடி, ஏங்க
பட் சாந்தினியுடைய பார்வையில உண்மையான காதல் இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல.
உங்களிடத்தில் மாலையிட ஒன்னிரண்டு தோழ தொட.
உமாபட்டியும் மேபி ஜாலிக்காக ரெண்டு பேரும் விளையாடிக்கிற மாதிரி தான் தெரியுது.
கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட.
எது எப்படியோ ஒரு நல்ல நண்பர்களா அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது.
நாளி வேத பாசக்காரி,
அதுல சாந்தினி வந்துட்டு அடிக்கடி அந்த ரியாக்ஷன் பண்ணி பாக்குறது தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆள கொல்லும் பாசக்காரி.
இவர் அடிக்கடி வந்துட்டு ஊருக்கு கூப்பிடுவாரு, என்னங்க நவம்பர் மாசம் கேட்கும் போது சாந்தினி ஆ அப்படின்னு பார்ப்பாங்க.
சரி ஓகே, நவம்பர் மாசம் கல்யாணம் வேற
இல்ல உண்மை, அந்த பொண்ணே வந்துட்டு என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இவர் என்ன இங்க வர சொல்றாரு, நான் இப்படி இங்க வந்துடவா அப்படி இப்படிலாம் கேக்குது.
வந்துருவா, பர்மனண்டா வந்துருவா இல்ல வேண்டாமா?
எல்லாரும் வாங்க வாங்கன்னு ஊர்க்காரங்க சொல்றாங்க.
எங்க வீட்டுல வந்துக்கணும்ல.
அப்படியா எங்க வீட்டுல வந்து பொண்ணு கேளுங்கன்னு சொல்லும் போது நாங்க வரோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப எங்க எல்லாரும் சேர்ந்து எங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்கவா?
thangabandi மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுமே அவ்வளவு அன்பா இருக்கிறாங்கிறது நல்லாவே புரியுது.
வந்துருவா? அப்படியா? என்ன பாத்துக்கிறீங்களா?
உண்மையிலேயே நான் ஊருக்கு போனேன்னா கூமாப்பட்டிக்கு போலான்ங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்கு. அதற்கான காலமும் நேரமும் கண்டிப்பாக வந்துட்டு கை கூடினா நிச்சயமா ஒரு நாள் komaapatti போயிட்டு அங்க இருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பா நான் தருவதற்கு காத்திருக்கிறேன். பாப்போம் அதற்கான கால நேரங்கள் எப்படி எனக்கு தெரியல. எனிவே அதே சமயத்துல உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜாலி இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவல்ல இருக்கு.
இங்கிட்டு பார்த்தா பௌசி, அங்கிட்டு பார்த்தா சாந்தினி, நடுவுல நிரஞ்சனா.
ஆனா துரை இப்போ மன்மதன் ஆயிட்டாரு.
நாங்க எப்பவுமே சந்தோஷமா தாங்க இருப்போம்.
இங்க ஒரு பொண்ணு அங்க ஒரு பொண்ணு, துரை நடுவுல இதுல ஒரு சந்தோஷமா வேற இருக்காரான். நீ இருப்படா, நீ இருப்ப, நீ இருக்காமலா இருப்ப. ரொம்ப நல்லா வந்துட்டு ஜாலியா ஃபன்னா சூப்பரா கொண்டுட்டு போறான். ஆனா அவன் மனசுக்குள்ள ஏகப்பட்ட வலியும் வேதனையும் இருக்கு.
ஒரு பொண்ணு என்னை உண்மையாவே லவ் பண்ணுச்சு, நானும் லவ் பண்ணேன்.
அது அவ்வப்போது வெளிவரும்போதுதான் எல்லாருக்கும் தெரியுது.
நீ வேணாம், நான் வேற கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையவே பாழாக்கிட்டாங்க.
அவன் ஆடு மாடு மேய்க்கிறான், உங்களுக்கே தெரியும்.
வீட்டுக்கே போனோம். இதுதான் வாழ்க்கை தொழில.
டீச்சர் ஆக வேண்டிய ஒரு பையன் அவன், பிஎட் வரைக்கும் படிச்சவன், போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டான். எல்லா கனவுகளும் அழிஞ்சு போச்சு.
ஆடு மாடு மேய்ப்பது என்பது இழிவான தொழில் அல்ல அப்படின்றத komaapatti உணர்த்துறாரு.
இன்னைக்கு இறைவனா பார்த்து அவருடைய மனசுக்கேத்த ஒரு பதவியை ஆண்டவன் கொடுத்திருக்கான். எஸ், மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல பேர் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு மாபெரும் பதவி. அந்த ஒரு பதவியை வச்சு அவன் எங்க வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் ஆகலாம். அதற்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. komaapatti, உங்களை நாங்க சீக்கிரமா ஒரு நல்ல ஒரு அதிகாரியா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அது அரசு பணியா இருக்கட்டும், இல்லை என்றால் அரசியல் களமா இருக்கட்டும், நிச்சயம் நீங்க வரீங்க, உங்களுடைய சேவையை அங்கிருந்து தொடர்றீங்க அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். நிறைய திறமைகள் இருக்கு, கொள்கைகள் இருக்கு. கொள்கை இருக்கக்கூடிய திறமையாளன் எத்தனை பேர் இருக்கான் அப்படின்னு எனக்கு தெரியல. thangabandi போன்ற நிறைய பசங்க இந்த மண்ணுக்கு தேவை. ஒரு இன உணர்வு வேணும், தன் மண் மீது ஒரு பற்று வேணும். சமூகத்தில் பற்றிய தீ தன் சட்டை பையில் பற்றும் வரை எவனும் கவலைப்படுறதில்லை அப்படின்னு தான் வைரமுத்து சொல்லியிருப்பார். தேசத்தில் பற்றிய தீ எவன் தேகத்திலும் பற்றும் வரை அவன் கவலைப்படுறதில்லை. அப்படித்தானே? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மண்ணின் மீதும் இந்நாட்டின் மீதும் உங்களுக்கு அதிகமான பற்றுகள் இருக்க வேண்டும். komaapatti போன்ற ஆட்களை எல்லாம் பார்த்து நீங்க அதை வளர்த்துக்குங்க. தண்ணி அடிச்சுட்டு ஊதாரியா சுத்தக்கூடிய எத்தனையோ இளைஞர்களுக்கு மத்தியில, படிச்சுட்டு வெட்டியா இருக்கக்கூடிய, பெத்தவங்களுக்கு சுமையா இருக்கக்கூடிய எத்தனையோ இளைஞருக்கு மத்தியில
யாருக்கும்
படித்து தன்னுடைய பகுத்தறிவை வளர்த்து
ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன்.
அதன் மூலம் பல கருத்துக்களை சொல்லி
நேற்று வரைக்கும் மனிதனப்பா.
தன் மண்ணுக்காக 10 கோடி ரூபாய், ஒரு ரூபாய் இல்ல 2 ரூபாய் இல்ல 10 கோடி ரூபாய் அரசே கூமாப்பட்டிக்கு ஒதுக்கி இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். நிச்சயமா komaapatti thangabandi-க்கு என்னுடைய பெரிய சல்யூட்னு சொல்லுவேன். உங்களை போன்ற திறமையான, நேர்மையான, கொள்கை உள்ள நல்ல படித்த இளைஞர்கள் இந்த மண்ணுக்கு தேவை. நீங்க நிச்சயமாக பல பேரை உருவாக்குங்க. எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், உங்களுக்கு இப்போ வருமானம் நிறைய கிடைக்குது இல்லையா, இப்படி உங்களால முடிஞ்சிச்சுன்னா தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும், அதுல போயிட்டு மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் சென்டர் ஒன்று உருவாக்குங்க. உங்க பகுதியினுடைய இளைஞர்கள் அதுல படிச்சு அரசு துறைக்கு போகட்டும். நீங்க ஆசைப்பட்ட அரசு பணியை உங்களுடைய பகுதி மக்கள் அடைவதற்கு நீங்க கொஞ்சம் உறுதுணை புரிங்க. உங்க பகுதியில அல்லது உங்களுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு காலி மனம் இருந்துச்சுன்னா சுத்தி வர இந்த கூலிங் ஷீட் மாதிரியான ஆஸ்பரா ஷீட் போட்டுவிட்டு அதுல ஒரு போர்டை தொங்க விட்டு கொஞ்சம் டேபிள் சேர் வாங்கி போட்டு படிக்க வச்சிடலாம். சமூக ஆர்வலர்கள் பல பேர் வந்துட்டு இலவசமாகவே கோச்சிங் நடத்துறதுக்கு முன்னாடி வராங்க. நீங்க கூப்பிட்டீங்கன்னா அரசே வருதுங்கிற பட்சத்துல <laughs> இலவசமா பாடம் நடத்துறதுக்கு டீச்சர்ஸ் வரமாட்டாங்களா? நீங்களே இருக்கீங்க, அதுவே போதும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய முயற்சியில ஒரு டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் சென்டர் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சீங்கன்னா பல இளைஞர்கள் பலனடைவார்கள். உங்களால முடிஞ்சா நீங்க செய்யலாம், அல்லது இதை செய்யுங்க அப்படின்னு நீங்க மக்களை வலியுறுத்துங்க. உங்க பேச்சை நிறைய பேர் கேட்கறாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயத்துலயும் கேட்கட்டும் அப்படிங்கிறத சொல்லி ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இப்பொழுது உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.